தலைவர் பிரபாகரனுடைய புத்தகம் பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம்னு எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி தடை செய்யப்பட்ட அமைப்பிட்ட தொடர்பு இருந்து நாங்க என்ன பண்ணணும்? யார்கிட்ட தொடர்புல இருந்தோம்? பல்வேறு நாடுகள்ல இருந்து நமக்கு ஈழத்தமிழர்கள் பேசுறாங்க. சொல்ல போனா ஈழம் சார்ந்து கூட பேசுறது கிடையாது. ஏன்னா அது ஒரு பணம் அனுப்பிச்சிருந்தாங்க நிறைய பேர், ஒரு முப்பதாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்லி. அதெல்லாம் இவங்க சஸ்பெக்ட் பண்ண வேணாம்.
ம், ம்.
அதை பத்தி எந்த கேள்வியும் கேட்கல. யூடியூப்ல வர்ற ரெவன்யூல தான் நான் பாதியை கட்சி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ இன்று காலை வந்து என்ஐஏ அதிகாரிகள் திடீர்னு நாம் தமிழர் கட்சியினருக்கு சொந்தமுடைய இடங்கள்ல வந்து சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சோதனையோட விவரம் என்ன? என்ன கேள்விகள் உங்ககிட்ட கேட்கப்பட்டது?
இல்லை, நான் வந்து வீட்டுல இல்லை. நான் வந்து சென்னையில அண்ணன் Seeman ஐ பாக்குறதுக்காக வந்திருந்தேன்.
சரி.
அந்த கூட்டம் சம்பந்தமா நாளைக்கு ஆர்ப்பாட்டம் வந்துருச்சு, அதுக்காக வந்திருந்தேன். திடீர்னு எனக்கு காலையில தான் நான் தெரியும். நான் திருச்சி கிளம்பி போயிட்டு இருக்கேன், இப்போ ஆண்டிவேல இருக்கிறேன். காலைல திடீர்னு ஏழு மணிக்கு தான் நான் வீட்டுக்கு அழைக்கும் போது அவங்களுக்கு ஃபோன் எடுக்கல, சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு.
ஓகே. ஓகே. ம்.
சரி தூங்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் திருப்பி அடிச்சு திருப்பி எடுக்கல. அப்படிக்கப்புறம் அப்போ தம்பி இடும்பாவனம் கார்த்திக் வந்து ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தாரு, எனக்கு வந்து என்ஐஏல இருந்து சம்மன் வந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா மதிவாணன் அவங்க அவங்க வீட்டில் ரைடு போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அப்பதான் எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு சொல்லி திருப்பி திருப்பி வீட்டுக்கு அடிச்சு பார்க்கும்போது இப்போ நண்பர்கள்ட்ட சொல்லி வீட்டில் போய் பார்க்க சொன்னா வீட்டில் என்ன வந்திருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க.
ம்.
மூணு மணி நேரம் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சோதனை போட்டிருக்காங்க. விசாரணை நடத்தல, சோதனை பண்ணியிருக்காங்க. வீடு முழுக்கவே ஃபுல்லாகவே சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க.
ஓகே.
சர்ச் பண்ணி முடிச்சுட்டு ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க. அது என்ன சம்மன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓமலூர்ல ஒரு பையன் வந்து யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி செய்ய முயற்சி பண்றதா சொல்லி அவன் மேல வழக்கு போட்டு சிவகங்கையில வச்சு அந்த பையனை கைது பண்றாங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை அவங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கும் அவங்கள முன்ன கூட பார்த்தும் கிடையாது, அவங்க நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக கூட தெரியல. பட் மேபி ஆன்லைன்ல உறுப்பினர் அட்டை எடுத்திருக்கலாம்.
ம்.
அவரை விசாரிக்கும் போது அவர் வந்து எங்க பேரெல்லாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல எங்களுக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க, அந்த ஓமலூர் வழக்குல.
ம். ம், ம், ம்.
இன்னொன்னு, அந்த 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 வழக்கு நடக்கும்போது நான் சிறையில இருந்தேன். ஜூலை மாதம் பதிமூணு தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெளியே வரேன்.
ஓகே. ம்.
இவங்க வந்து அந்த வழக்குல எனக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்க சோதனை பண்ணி பார்த்துட்டு தலைவர் பிரபாகரனுடைய புத்தகம் பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம்னு சொல்லி நெடுமாறனையா எழுதின புத்தகமும் திருப்பி அடிப்பேன்னு சொல்லி அண்ணன் Seeman அவர்கள் எழுதின ரெண்டு புத்தகத்தை மட்டும் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
மூணு மணி நேரம் சோதனையில ஏழாம் தேதி ஆஜராக சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம முழுமையான அந்த விசாரணைக்கு என்னுடைய மனைவி வந்து ஒத்துழைச்சி இது பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
மரியாதையை நடத்திருக்காங்க, எந்த விதமான இதுவும் இல்லை, மரியாதையை நடத்திருக்காங்க. நான் அழைச்சேன், நான் பேசணும் சார், சார் அவங்க என்ன அதிகாரிட்ட பேசணும்னு சொன்னா அவங்க பேச செல்போன் மறுபடியும் செல்போனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
அப்போ நான் வழக்கறிஞர் அனுப்பி விட்டு பேசணும்னு சொல்லும்போது அது பேச அனுமதிக்கலை, அவங்களும் எனக்கு பேசலை.
ம், ம், ம். ம்.
நான் திருச்சி தான் போய்கிட்டு இருக்கேன்.
ம், ம்.
வந்து போயிட்டு திருப்பி ஏழாம் தேதி ஆஜராக இருக்கிறேன்.
இதுல வெளியில பரவக்கூடிய தகவல் எப்படி இருக்குன்னா, தடை செய்யப்பட்ட அமைப்பு கிட்ட இருந்து வந்து நிதி உதவி பெற்றிருக்காங்க, பண பரிவர்த்தனை எல்லாம் வந்து செக் பண்ணிருக்காங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து செக் பண்றதுக்கு தான் என்ஐஏ அதிகாரிகள் வந்திருக்காங்க, அவங்க தொடர்புல இருந்திருக்காங்க, தடை செய்யப்பட்ட அமைப்பினருக்கு அவங்களுக்கு உதவி இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் எல்லாம் வெளியில பரவுது.
இல்லை, தடை செய்யப்பட்ட அமைப்பு இல்லை, தடை செய்யப்பட்ட அமைப்பு இந்தியாவில் வந்து இந்தியாவில் இந்தியாவுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு, மற்ற நாடுகள் தடை செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அப்படி தடை செய்யப்பட்ட அமைப்பிட்ட தொடர்பு இருந்து நாங்கள் என்ன பண்ணணும்? யார்கிட்ட தொடர்புல இருந்தோம்? இன்னொன்று, அப்படி நிதி எதுவும் வாங்கியிருந்தா வீட்டுல இருந்து நிதி எடுத்திருப்பாங்க, நிதி நகை எடுத்திருக்கோம், பணம் எடுத்திருக்கோம், நிதி வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும்ல.
ம். ம். ம்.
நீங்க வந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து நமக்கு ஈழத்தமிழர்கள் பேசுறாங்க.
ம்,
ஈழத்தமிழர்கள் பேசும்போது கட்சியினுடைய வளர்ச்சி பத்தி பேசுறாங்க, naam tamilar katchi வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு பேசுறாங்களே ஒழிய யாரும் வந்து சொல்ல போனா ஈழம் சார்ந்து கூட பேசுறது கிடையாது. ஏன்னா அது ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டம், இப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. இங்க naam tamilar katchi வளர்ச்சிக்கு நாங்க பாடுபடுறதுனால எங்களை ஆதரித்து பேசுவாங்க, எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்களே தவிர்த்துட்டு மற்றபடி உழைக்க போன நாடுகள்ல அவங்க சேர்த்து வச்சுக்கிற ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயை கட்சியினுடைய தேர்தல் ஆணையத்துடைய விதிகளுக்கு உட்பட்டு கொடுக்குறாங்க. அதில் இப்போ தேர்தல் நம்மளுடைய வெள்ள நிவாரணத்துக்கு கூட வந்து பணம் அனுப்பிச்சிருந்தாங்க நிறைய பேர், ஒரு முப்பதாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்லி. அதை நான் முறைப்படி வந்து நம்ம ஐடி கட்டுறோம், அந்த பணத்தை எடுத்து கட்சியினுடைய வங்கி கணக்கு கொடுத்து அதன் மூலமாக தான் செய்யப்படுது. நீங்க
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு அனுப்புனாங்களா இல்ல கட்சியோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனாங்க?
கட்சியினுடைய வங்கி கணக்கு தான் அனுப்புவாங்க. ஏன்னா இப்போ அப்படிதான், மத்தபடி கட்சியோட வங்கி வங்கி கணக்கு தான் தனிப்பட்ட போல அனுப்புவாங்க ஒழிய
இல்ல. இப்ப சில நேரங்கள்ல நேரடியாக சாட்டை முருக துரைமுருகனை தெரிகிறவங்க இங்க உங்களுக்கு அனுப்பி நீங்க செலுத்துறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு.
ஆஹ் அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. அப்படியே ஐயாயிரம் பத்தாயிரம் அனுப்பியிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம் கிடையாது. எங்க மேல அன்பு கொண்டவங்க உதவி செய்யறதுக்காக வெள்ள நிவாரணத்துக்காக அனுப்பிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பதாயிரமோ எவ்வளவு வந்துருச்சு. அதெல்லாம் எடுத்து நான் வெள்ள நிவாரணத்துல முறைப்படி அனுப்பிச்சு ஒப்படைச்சு அது அக்கௌண்ட்டுக்கு மூட்டை போட்டு தான் போட்டேன், கட்சி அக்கௌண்ட்டுக்கு போட்டு போட்டிருக்கோம். அதெல்லாம் இவங்க சஸ்பெக்ட் பண்ண வேணாம், அதை பத்தி எந்த கேள்வியும் கேட்கல. அது கேள்வி அது வெளியே அது வெளியே வர தவறான தகவல்.
இல்ல, பண்ணல,
அப்படி எதுவுமே செக் பண்ணல. எல்லாமே நான் வந்து யூடியூப்ல வர ரெவன்யூல தான் நான் பாதியை கட்சி கொடுத்துட்டு இருக்கேன். அதுலயும் முறைப்படி நம்ம வந்து வருமான வரி கட்டுறோம், எந்த விதமான இதுவும் இல்லை. அப்படி இருந்தா எனக்கு நேரடியா எதுவும் வங்கி கணக்கு மூலியம் வங்கி கணக்கு வங்கிக்கு சொல்லிருக்கலாம், இல்ல வீட்டுல கேட்ட வீட்டுல அதை பத்தி எல்லாம் எதுவுமே கேட்கல. கேட்ட கேள்வி வந்து நாங்க வந்து சஸ்பெக்ட் பண்றோம், அந்த ஓமலூர் வழக்கில் வந்து தொடர்பு இருக்குமான்னு சஸ்பெக்ட் பண்றோம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு என்கொயரி தான், நாங்க செக் பண்றோம், டாக்குமெண்ட் இருக்கும், எந்த டாக்குமெண்ட்டும் வீட்டுல இல்ல. இன்னொன்னு அப்படி வந்திருந்தா பணம் எடுத்திருக்கலாம், இல்ல இது வந்து சஸ்பெக்ட் பண்ணிருக்கோம், பணம் கிடைச்சிருக்கு, நகை கிடைச்சிருக்குன்னு எதுவும் ரெண்டு புத்தகம் மட்டும் எடுத்துட்டு போயிருக்காங்க.
இல்ல இப்ப
வெளியே வர தகவல் வந்து தவறான தகவல். இன்னொன்னு தடை செய்யப்பட்ட இயக்கத்தோட தொடர்புல இருக்காங்க அப்படின்னு எதற்காக தொடர்புல இருக்காங்கன்னு இருக்குல்ல, யார் தடை செய்யப்பட்ட இயக்கம், அந்த தடை எல்லாத்தையுமே அழிச்சது விடுதலை புலிகளே உலகம் முழுக்க அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா இந்திய அரசும் சிங்களமும் சொல்றது. விடுதலை புலிகள் மொத்தமா முடிச்சாச்சுன்னு சொல்லி. இப்ப யார் ஆக்டிவா இருக்கா, யார் ஆக்டிவா இருந்து செயல்படுறா? அப்படி யாருமே இல்லையே. அப்படி யாரோட நாங்க தொடர்பு இருக்க போறோம்? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இல்ல ஆனா நீங்க வந்து
தொடர்பு இருக்காங்க, ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் அண்ணன்மார்கள் வந்து தொடர்பு இருக்காங்க, எங்க கூட அன்பு அன்பு கொண்டு பேசுவாங்க. எல்லா ஈழத்தமிழர்களும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சார்ந்தவர்களா? அப்படி கிடையாதுல்ல.
இல்ல பிரபாகரன் அவர்கள் தொடர்புடைய புத்தகத்தை வந்து உங்க வீட்டுல இருந்து கைப்பற்றிட்டு போயிருக்கிறதா சொல்றீங்க. அப்ப
அது வந்து இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட புத்தகம் தான், இந்தியாவில தடை செய்யப்பட்ட புத்தகம் கிடையாது. பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம் சொல்லி ஐயா நெடுமாறன் எழுதிய புத்தகம் அது. நான் இந்த புத்தக கண்காட்சி தான் வாங்கினேன். அது தடை செய்யப்பட்ட புத்தகம் கிடையாது. இன்னொன்னு திருப்பி அடிப்பேன்னு சொல்லி அண்ணன் Seeman எழுதிய புத்தகம், அதுவும் தடை செய்யப்பட்ட புத்தகம் கிடையாது. அது புத்தக கண்காட்சியில லீகலா காசு கொடுத்து வாங்கின புத்தகம். ரெண்டு புத்தகத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க அவங்க.
ம், ம். அப்ப எல்டிடியோட தொடர்புல இருந்ததுக்காக இந்த சோதனை நடக்கல.
நாங்களும் இல்ல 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 அப்படின்னு அவங்க அதாவது ஏதாவது எல்டிடில சோ தொடர்பு இருப்பாங்களான்னு அவங்க சந்தேகிக்கிறாங்க.
ஓகே, அது தவறான தகவல். ம்.
அதை யார் எல்டிடின்னு எனக்கு தெரியலன்ற, யார் யார் அவங்க எல்டிடின்னு சொல்றாங்க, யார் கூட நாங்க தொடர்பு இருந்தோம் அப்படின்னு இல்லை.
ம், ம். ஆ, புரியுது, புரியுது. ம்.
நம்ம ஒரு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு ஒரு இயக்கம் இது, நாம் தமிழ் கட்சி.
ம், ம். ஓகே.
ஆமா, ஜனநாயக ரீதியான இயக்கம். நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம், மக்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். இதே மாதிரி இதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பலர் நிர்வாகிகள் வீட்லயும் வந்து சோதனை வந்திருக்கு இன்னைக்கு.
ஆமா, இதுல எங்க எப்படி
அஹ் இது குறித்து Seeman அவர்கள்கிட்ட பேசுனீங்களா?
ம்
அவங்களோட கருத்தை பெற முடிஞ்சுச்சா? என்ன சொன்னாங்க?
இல்ல Seeman நீங்க நம்ம உறுதியா இருப்போம், எது வந்தாலும் நம்ம எதிர்கொள்வோம். ஏழாம் தேதி விசாரணைக்கு நம்ம வந்து நேரில் ஆஜராகுவோம், நான் கூட வர்றேன் அப்படின்னு தான் அண்ணன் சொன்னாங்க.
ம். ம். ம், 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 ம்.
நம்ம எல்லாருமே சேர்ந்து போனோம். கட்சியில் உள்ள முக்கியமான பொறுப்பாளர் எல்லார் வீட்டுக்கும் இது வந்திருக்கனால நம்ம எல்லாரும் சேர்ந்தே இப்போ வந்து சேர்ந்தே எதிர்கொள்வோம். இது வந்து ஒரு அச்சுறுத்தலாக தான் நான் பாக்குறேன்.
ம், ம்.
ஏன்னா இது வந்து தேர்தல் நேரத்துல கட்சியுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் வீட்டுக்கு ரெய்டு வரும்போது ஒரு த ஒரு பயத்தை, நாங்க வெளிப்படைத்தன்மையோட இருக்கிறோம்.
ம். ம், ம், ம்.
கட்சியில வர்ற திரள் நிதினு ஒண்ணு போட்டு அதுல நாங்க ஒவ்வொருத்தரும் நூறு நூறு ரூபா வாங்கி தான் ஒரு கூட்டத்தை நடத்துறோம். இங்க பிரம்மாண்டமான கூட்டங்கள்லாம் நடைபெறுது அப்படின்னு உடனே பணம் எங்க இருந்து வருதுன்னு அவங்க அவங்க சந்தேகிக்கிறாங்க.
ம், ம். ம்.
அப்படி சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்க அது சந்தேகத்தை நிரூபிக்கட்டும், அவ்வளவுதான்.
ம், ம், ம். ம், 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 ம்.
நாம எதையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கிறோம்.